இப்போ ஒரு விஷயம் வந்து உண்மையிலே அது அது பெரும் பயன், பெரும் நலன் என்று சொல்லியிருந்தால் அதோட விளைவு என்னவாக இருக்கும்? இமாம்கள் சொல்லுவார்கள் என்னண்டா, சாதாரணமாக நாங்கள் இந்த மன்னிப்பு என்று சொல்றது எப்போ நடக்கும், விட்டு கொடுப்பு என்று சொல்றது எப்போ நடக்கும், குறைபாடு இருந்தாலும் அங்கீகரிக்கின்ற விஷயம் எப்போ நடக்கும் என்று சொன்னால் இந்த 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 ரஹ்மாவின் போதுதான் அது நடக்கும். அதனால தான் வந்து ஆண் பெண் உறவை பற்றி சொல்கின்ற நேரத்தில் மவத்தத்தன் வரஹ்மா என்றும் சொன்னேன். ஏனென்றால் அந்த உறவுல இந்த பண்பு கட்டாயமானது. மன்னிப்பும் விட்டு கொடுப்பும் அங்கீகாரமும், அதாவது பிள்ளைகள் இருந்தாலும் அங்கீகரிக்கின்ற அந்த மனோநிலை அது அது கட்டாயமான விஷயம். அப்போ அந்த அந்த ரஹ்மா என்று சொல்லி வார நேரத்தில் எதுவும் வெளித்தள்ளப்பட மாட்டாது. அப்போ அது வந்து ஒரு இன்னொரு வகையில் நாங்கள் பார்த்தோம்னா அதில் ஒரு இன்க்ளூசிவ்னஸ் ஒன்று இருக்கிறது. எல்லாத்தையுமே உள்ளே இருக்கின்ற அரவணைக்கின்ற அந்த பண்பு அதுக்குள்ளால இருக்கிறது. அப்போ இந்த குர்ஆன் பேசுகின்ற கருத்துக்கள் எல்லாத்தையும் நாங்கள் தொகுத்து பார்க்குற நேரத்தில் அது உண்மையிலே மிச்சம் விசாலமான ஒரு பொருளை இந்த ரஹ்மா என்ற சொல்லுக்கு தருவதை நாங்கள் பார்க்கலாம். இப்போ ஒரு விஷயம் வந்து உண்மையிலே அது அது பெரும் பயன், பெரும் நலன் என்று சொல்லியிருந்தால் அதோட விளைவு என்னவாக இருக்கும்? இமாம்கள் சொல்லுவார்கள் என்னண்டா, சாதாரணமாக நாங்கள் இந்த மன்னிப்பு என்று சொல்றது எப்போ நடக்கும், விட்டு கொடுப்பு என்று சொல்றது எப்போ நடக்கும், குறைபாடு இருந்தாலும் அங்கீகரிக்கின்ற விஷயம் எப்போ நடக்கும் என்று சொன்னால் இந்த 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 ரஹ்மாவின் போதுதான் அது நடக்கும். அதனால தான் வந்து ஆண் பெண் உறவை பற்றி சொல்கின்ற நேரத்தில் மவத்தத்தன் வரஹ்மா என்றும் சொன்னேன். ஏனென்றால் அந்த உறவுல இந்த பண்பு கட்டாயமானது. மன்னிப்பும் விட்டு கொடுப்பும் அங்கீகாரமும், அதாவது பிள்ளைகள் இருந்தாலும் அங்கீகரிக்கின்ற அந்த மனோநிலை அது அது கட்டாயமான விஷயம். அப்போ அந்த அந்த ரஹ்மா என்று சொல்லி வார நேரத்தில் எதுவும் வெளித்தள்ளப்பட மாட்டாது. அப்போ அது வந்து ஒரு இன்னொரு வகையில் நாங்கள் பார்த்தோம்னா அதில் ஒரு இன்க்ளூசிவ்னஸ் ஒன்று இருக்கிறது. எல்லாத்தையுமே உள்ளே இருக்கின்ற அரவணைக்கின்ற அந்த பண்பு அதுக்குள்ளால இருக்கிறது. அப்போ இந்த குர்ஆன் பேசுகின்ற கருத்துக்கள் எல்லாத்தையும் நாங்கள் தொகுத்து பார்க்குற நேரத்தில் அது உண்மையிலே மிச்சம் விசாலமான ஒரு பொருளை இந்த ரஹ்மா என்ற சொல்லுக்கு தருவதை நாங்கள் பார்க்கலாம்.